சரி.
பிரித்தார்கள் சொன்னா நம்மளுடைய உலகத்திலே படைத்த மக்கள் பாவ புண்ணிய கணக்குப்படி அந்த மக்களுக்கு தண்டனையும் நல் வாழ்க்கையும் கொடுப்பதற்கு சொர்க்கம் நரகம்னு பிரித்திருந்தார்.
என்ன? ஆ ஆ ஆமையா.
அப்ப இந்த கடவுள் வந்து கடைசி காலத்திலே மக்களுக்கெல்லாம் கணக்கெழுதும் போது நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று கணக்கெழுதினார்களாம்.
சரி. ஆமா.
அப்போ நன்மை செய்த எல்லோரையுமே கடவுள் வந்து நீங்க சொர்க்கத்துக்கு போங்க, நீங்க சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னு அனுப்பி வைத்துக் கொண்டே இருந்தாராம்.
சரி. ஆமா. சரிதான்.
அப்போ சொர்க்கத்துக்கு போன மக்கள் எல்லாம் இந்த கடவுளிடம் வந்து கேட்டார்களா, கடவுளே ஆண்டவா, நாங்கெல்லாம் என்ன செய்தோம், எங்களை நீங்கள் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைத்தீர்கள் நாரா.
எப்படி? அண்டவா. ஆமையா.
அப்ப கடவுள் சொன்னாரா, நான் பூமியில் பசியோடு இருந்தேன், எனக்கு நீங்கள் பசியாற்றினீர்கள்.
என்ன? ஆமையா.
நான் பூமியில் வறுமையோடு இருந்தேன், என் வறுமையை போக்கினீர்கள்.
ஆமா.
நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு நீங்கள் வஸ்திரத்தை கொடுத்தீர்கள். நான் தங்குவதற்கு இடமில்லாமல் இருந்தேன், நீங்கள் எனக்கு தங்குவதற்கு இடத்தை கொடுத்தீர்கள்.
கொடுத்தீர்கள். ஆமையா.
நான் குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள் அப்படின்னு சொன்ன போது அப்ப அந்த மக்கள் கேட்டார்களா, பூமியிலே உங்களை நாங்க பார்க்கவே இல்லையே, உங்களுக்கு நாங்க எப்படி பசி ஆச்சி இருக்க முடியும் நாரா.
ஆமா. சரி. எப்படி? அதானே.
அப்போ கடவுள் சொன்னாரா, வறுமையாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நீங்க உதவி செய்தீர்களே, ஆனால் எனக்கு செய்த மாதிரி.
எப்படி? அதேதான்.
யாரெல்லாம் வறுமையோடு இருந்தார்களோ அப்போதெல்லாம் நான் வறுமையாக இருந்தேன்.
ஆமா.
யாரெல்லாம் வஸ்திரம் இல்லாமல் இருந்தார்களோ அப்போது நானும் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன்.
இருந்தேன்.
அப்ப யாராருக்கெல்லாம் எப்போது நீங்கள் பசியாற்றினீர்களோ அப்போது நான் பசியாறினேன் நாரா.
ஆமையா.
அதனால வறுமையோடு இருப்பவர்கள் எல்லோருமே கடவுளுக்கு நிகரானவர்கள்.
சரி. ஆமா.
அதனால நம்ம வீட்டுக்கு வறுமைன்னு வந்தவங்களுக்கு, அன்னம்னு வந்தவர்களுக்கு நம்மளால முடிந்தது ஒருவேளை சாப்பாட்டை அதை வாங்கி கொடுத்து ரோட்ல யாரை பார்த்தாலும் அனாதையானவர்கள் என்று இந்த உலகத்தில் யாரும் இருக்கக்கூடாது.
சரி. ஆமா. சரிதான். கூடாது.
தாய் தகப்பனையோ தான் பெற்ற பிள்ளைகளையோ நாம இல்லை என்று யாரையும் தெருவில விடக்கூடாது.
ஆமையா.
வயதான புண்ணதற்கு முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்க்கக்கூடாது.
ஆமையா.
வழி தவறி விட்டவங்களை பார்த்தா கூட இப்படி பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் நீங்க கொண்டு போய் சேருங்க.
ஆ ஆமையா.
ரோட்ல பார்த்தவங்களுக்கு சாப்பாடு இல்லையா, தண்ணி இல்லையா, உடை இல்லையா, நமக்கு என்ன காசு பணம் இல்லாம இருக்கா, நம்ம கூட மாலை மாளிகை கட்டி கொடுக்க வேண்டாம்.
சரி. இருக்கா? ஆமா.
நம்மளால முடிந்தது ஏதாவது ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழியை நம்ம கொடுக்கணும்.
கொடுக்க வேண்டும்.
அப்ப இந்த மூலி அலங்காரி நல்லதங்காள் அரண்மனைக்கு வந்து கதவை தட்டி கொண்டே இருந்தா.
என்ன? சரிதானே.
அன்னையே என் கால் கிடக்குது, கதவை திறங்கள்.
சொல்லுங்க.
அம்மாவே தாயே, என் பிள்ளைகள் பசியோடு இருக்கிறார்கள், கதவை திறங்கள் என்று ஓங்கி கதவை தட்டி கொண்டிருந்தார்.
ஆமா. இருந்தாள்.
தாழ்பால் திறக்கவில்லை, காவலாளி வரவில்லை.
வரவில்லை.
அப்பந்தான் பார்த்தால் இந்த நல்லதங்காள் பிள்ளைகள் போடும் சத்தத்தை பார்த்து, ஐயோ கடவுளே, என் பிள்ளைகள் இருக்கும் பசியாற்ற வேணுமானால் நான் பத்தினிக்கு பத்தினி நானே, இந்த தாழ்பாலை திறக்க வேண்டும்.
என்ன செய்தாள்? பார்த்து கடவுள வேண்டுமானால் வேண்டும்
நான் உத்தமிக்கு உத்தமியானால் நான் ஒரு பிள்ளைக்கு தாயானால் நான் தாயானால் இந்த பூட்டு திறக்க வேணும்.
நீயானவள் ஆனா ஆனா வேணும் ஐயா ஏ ராயா.
நான் உத்தா உத்தமியான இந்த பூட்டை தாழ்பால் திறக்கட்டும்.
ஆமா,
பத்தா பத்தினி நான் ஒருத்திக்கு நான் பெற்ற பிள்ளையாக இருந்தா இந்த பூட்டு இப்பவே திறக்கட்டும்னா.
இருந்தால் அப்படி
சிலது நேரத்திலே கதவு டாம்னு திறந்தது.
திறக்காம எப்படியோ.
அப்ப கதவு திறந்த உடனே மூலி அலங்காரி உக்குலே படுத்திருந்தார்.
ஆஹா, ஐயோ,
அன்னையே, என் கதவை திறக்கவில்லை, என் பிள்ளையின் முகத்தை பாருங்கள், பசியோடு இருக்கிறார்கள் அப்படின்னு அடித்து புரண்டு அழுதார்.
ஆமா, பாருங்கள்.
இந்த பிள்ளைகள் கதவை திறந்த உடனே ஒரு மருத்துவர் வந்து, ஒரு நோயாளி ஒரு மருத்துவரை கண்டால் என்ன ஆனந்தப்படுவாரோ,
ஆஹா, என்ன என்னாச்சு? ஆ, படுவார்களோ?
ஐயா
பசியை வாடி இருக்கக்கூடிய
சரி,
ஐயா டாக்டர் சாமி, எனக்கு வயிற்று வலி தாங்க முடியல, என் வயிற்று வலி எப்படியாவது குணமாக்குங்க ஐயா அப்படின்னு கால் விழுந்தாலும் இந்த நோயாளி.
அப்படியா? ரெண்டு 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 மாத்திரை போடும்.
ஆமா,
அப்போ ஒரு நோயாளி ஒரு மருத்துவரை கண்டால் என்ன ஆனந்தப்படுவாரோ, பசியினால் வாடி இருந்த பிள்ளைகள் கதவை திறந்த உடனே அந்த மாங்காவையும் தேங்காவையும் கண்ட உடனே ஓடி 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 பிறக்கினார்கள்.
சரி, சரிதான். ஆமையா,
அப்போ ஓடி ஓடி பிள்ளைகள் பிறக்கின உடனே மூலி அலங்காரி சடக்கென்று எழுந்தரித்தார்.
பிறக்கினார்கள். வாவி
எழுந்தரித்த சண்டாளி அந்த மூலி அலங்காரி அவ மாங்காயத்தான் புடுங்குவாரா, பாதைய புடுங்குவாரா, தேங்காய புடுங்குவாரா.
என்ன செய்கின்றாய்?
மாங்காய புடுங்கினா தேங்காய புடுங்கினா ஆயிரம் மாங்காயில அழுகுன மாங்காய எடுத்து கொடுத்தா, ஆயிரம் தேங்காயில அழுகுன தேங்காய் வள்ளி கொடுத்தாளையா.
என் மாதவத்தி, என் மூலி அலங்காரி. ஆஹா,
அதையும் பிள்ளைகள் வேண்டாம்னு சொல்லல.
இல்ல,
பிஞ்சு விரல் தன் கையிலே பிடித்து வைத்திருந்த மாங்காவையும் தேங்காவையும் பிடித்து இழுத்து அதை போட்டு விட்டு அழுகுன மாங்காவையும் தேங்காவையும் கொடுக்க அதையும் பிள்ளைங்க வேண்டாம்னு சொல்லல.
ஆமா, சரி, சொல்லல.
வாய் நிறைய தன்னுடைய உடம்பெல்லாம் வடிய வடிய அந்த தேங்காவையும் மாங்காவையும் தின்னார்கள்.
ஆமா,
பசியோடு அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடுறாங்க.
அப்ப இதனை கண்டால் நல்லதங்கா அவ முட்டி முட்டி அழுவாரா, அவ முகத்திலையோ அடிப்பாரா,
என்னய்யா? அடித்தாரா
ஆ தாய் மனது தாங்காமல் அவ புரண்டு புரண்டு அழுதாரா, அவ உடம்புலையோ அடிப்பாரா.
ஆமையா
ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு இந்த விதி வருமென்று நான் பிள்ளை வச்செடுக்க மாட்டேன், என் மக்களுக்கு இந்த விதி என்று வருமானால் நான் மடலை வச்செடுக்க மாட்டேனே.
கடவுள எடுக்க மாட்டேன். ஆமா.
அப்படி என்று அழுது புலம்பிய அண்ணியே அண்ணன் தான் என்னை அனுப்பி வைத்தார்.
ஆ
ஏன் என் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு கொடுமை, பிள்ளைகளெல்லாம் பசியினால் வாடுகிறார்கள் என்ன உடனே பிள்ளைகளெல்லாம் அத்தையே அத்தையன்னு ஆவி சுத்தி கட்டி மாங்காய் தேங்காய் தருவாளான்னு பிள்ளைகளா சுத்தி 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 வருது.
கொடுமையா? சரி, பிள்ளைகளை அத்தை
மூலி அலங்காரி எட்டி மிதித்தா.
பிள்ளைகளை அத்தைன்னு சொன்னதை விட செத்தன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ ஆமா பிறகு
ஆ சொல்லியிருந்தா அது ஒரு வைராக்கியம் தான்.
அப்ப இப்படி காலாலை உதைத்து எறிய அப்பந்தான் இந்த மூலி அலங்காரி, உன் பிள்ளைக்கு பசி ஆத்தணுமா, நானே உடம்புக்கு சரியில்லாம படுத்திருக்கிறேன், உன் பிள்ளையின் பசி ஆத்தணும் நினைத்தா இந்தா பிடி இந்த பானை, இந்தா பிடி கேப்ப, இந்தா பிடி பச்சை மட்டை, இதை வச்சு உன் பிள்ளைகளுக்கு என்ன ஆகணுமோ சாப்பாடு ஆக்கி கொடுன்னா.
ஆ என்ன? ஆ சரி. ஆ என்னது? ஆ ஆ சரி. அரிசியை கூட ஒரு நாலு படி அரிசியை கூட.
அரிசியை கொடுக்கறதுக்கு அவ வீட்டு சொந்த பந்தங்கள் வந்து அவர்களை உபசரிக்க இவ எடுத்து வைத்திருக்கிறார்.
ஆ சரிதானே?
அப்ப இந்த நல்லதங்காளுக்கு ஓட்ட பானையும் பச்சை மட்டையும் ஆண்டு மாறன கேப்ப, ஏழு ஆண்டு மாறின கேப்ப.
ஆ அதை வச்சு அதானே கேட்டேன்.
ஆண்டு மாறின கேப்பையில என்னையா இருக்கும்?
ஒண்ணு இராது.
ஒரு கேப்பைக்கு வந்து ஒன்பது ஓட்டை இருக்கு.
ஒரு கேப்பைக்கு ஒன்பது ஓட்டை,
கேப்பை எத்தனை தண்டி இருக்கும்?
ஆ சரி
கடுகுலையும் சின்னது.
அப்ப ஒன்பது ஓட்டை இருந்துச்சுன்னா அதுல அண்ணன்
அப்ப அதுல என்ன சத்து இருக்கும்? இந்த ஆண்டு மாறின கேப்பையவும் ஓட்டப்பானையவும் பச்சை மட்டையை கொடுத்து எரித்து பிள்ளைகளுக்கு கொடுக்க சொன்னா பச்சை மட்டையில தீ வச்சு பார்த்தா தீ பிடிக்கல.
சரிதான். பிடிக்கல
அப்பவும் நான் கடவுளை எண்ணி பத்தா பத்தினியானா பத்தி தீ பிடிக்கட்டும் என்று சொல்ல பச்சை தீ பிடித்தது.
சொல்ல.
கேப்ப ஆண்டு மாறின கேப்ப பொங்கி வரக்கூடிய நேரம், பொங்கி அது வெந்து வரக்கூடிய நேரத்துல மூளை அலங்காரி பார்த்தா ஓடி வந்தார்.
என்னாச்சு? என்னஞ்சா?
காலால் ஒரு எத்து எட்டினா, காலால் எத்துன உடனே அவ காலால மிதிப்பாளா, அப்ப பானை வெடித்து விழுகுதையா, அப்ப கீழே கேப்ப ஓடுதையா,
ஏ வாதவதி, என்னாச்சு? ஐயோ ஐயா
பானை வெடித்து பானை இரண்டாக வெடித்து கீழே விழுந்தது.
ஆமையா,
வழிந்து ஓடக்கூடிய கேப்பைய பிள்ளைக மண்ணோடு அள்ளி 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 திங்குறார்கள். அந்த கேப்பையில ஒரு கேப்ப கூட கீழே இல்லை.
ஐயோ இல்ல இல்ல.
வழிந்து ஓடிய கேப்பைய வாயினால் அள்ளி அள்ளி உண்ற பிள்ளைகள் மண்ணோடு எப்படி வாயிலை தின்று கொண்டிருக்கிறானே, என் பிள்ளைகள் இனி இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது.
ஆமா ஆமையா,
பெற்ற பிள்ளை எப்படி இருக்க பெற்றதாய்க்கு மனசு கேட்கும் ஐயா?
கேட்காது.
எந்த தாய் உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளும்?
ஆமா
தன் பிள்ளைகளின் வறுமை ஆற்ற வேண்டாம்.
ஆஹா
அண்ணன் வீட்டுக்கு வந்து நமக்கு இந்த அவமானம் தேவையா?
தேவையா?
காசிராஜன் சொன்னது உண்மையாகிவிட்டதே.
அதேதான்.
வாழ்ந்துவிட்டு போந்த நமக்கு வகையிலே சேர்க்கலையே, இனி நாம இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது என்று இருந்தாலும் இறப்போமையா, இறந்து போனாலும் குற்றமில்லை, இனி வாழ்ந்தாலும் இறப்போமையா,
ஆமா என்று இழப்பமையா இல்லையா இழப்பையா
அது இழப்போமையா, பாவி மாண்டு போனால் குற்றம்.
ஓமையா குற்றம் இல்லையா ஐயா
பிள்ளைய கையதிலே பிடித்துக் கொண்டு
கொண்டு
தெருவுக்கு வாராளே. அரண்மனை விட்டு தெருவுக்கு இறங்கினார்.
அமையா
தெரு வீதியிலே கோடியிலே நடந்தார்.
நடந்தாள்.
ஊழி அலங்காரி போவன்ட்டு அடித்து விரட்டினார்.
ஆஹா,
எவட்டி என் சக்கரத்து என் கணவன் சொத்தை இருந்து காணியாள வந்தாயோ அப்படின்னு அடித்து விரட்டினாலே இந்த அகுமானம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் அந்த மண்ணோடு அந்த கேப்புக்குள்ள அள்ளி சாப்பிட்டதை தாய் உள்ளம் தாங்காம இத்தனைக்கு அவ எதுவுமே சாப்பிடல.
அதான கேட்டேன், தேவதானா? என்னய்யா? ஆமா
அந்த நல்லதங்கா பிள்ளைகளையும் பசியாற்ற முடியுமான்னு ஓடி ஓடி பார்த்தாள்.
ஆமையா. பார்த்தாள்
அகுமானப்பட்டு இனி வாழ்ந்தால் இழப்பம் அம்மா, வாழ்ந்தால் குற்றம் இல்லை, இறந்தா இழப்பம், இறந்து போனாலும் குற்றம் இல்லை என்று அவர் தெருவழியா கைபிடித்துக் கொண்டு வரும்போது அக்கம் பக்கம் உள்ளவர்கள் எல்லாம் பார்த்தார்கள்.
இல்ல என்று வருகின்ற போது ஆமா
அம்மாவே நல்லதங்க, உனக்கு கதி வர வேண்டுமா?
வேண்டுமா
எங்க வீட்டுக்கு நீ வந்தையானா உனக்கு பச்சரிசி குத்தி தாரும், பாலும் கலந்து தாரும், உன் பிள்ளைகள் பசியாறி போகலாம் என்றார்கள்.
என்ன? ஆமா ஆமையா.
அண்ணன் வீட்டுக்கு வந்து நான் அடுத்த வீட்டுக்கு போக சம்மதிக்க முடியுமா?
முடியுமா?
அண்ணன் வீட்டுக்கு வந்து அடுத்த வீட்டு போன எங்க அண்ணனுக்கு கேவலம் இல்லையா?
ஆமா,
அரசர் வீட்டு குடும்பத்தார் அண்டை வீட்டுக்கு நாங்க வரமாட்டோம்.
வரமாட்டோம்.
சந்தனம் தொட்டால் நான் சாணி தொடமாட்டேன், குங்குமம் தொட்ட கையால் நான் கூலி தொழிலாக போகும் அப்படின்னு என் அண்ணனை தேடி வந்தேனே, நான் இனி எங்கேயும் வரல அப்படின்னு சொல்லி திருவழியை நடந்து வந்தார்.
ஆமையா. ஆமா சரி. ஆஹா.
அப்போ காட்டு வழி பாதையாலே வருகின்ற வேளையிலே அவ பாலும் கிணற பார்த்தாளே, ஏ பார்த்தாளே, ஏ பாதகத்தி நல்ல
ஏ
அவ பாலும் கிணத்தை தேடிக்கொண்டு பாலர்களை பிடித்துக் கொண்டு மாமன் வீட்டுக்கு போகலாம், மாம்பழம் சாப்பிடாமல் என் பிள்ளைகளை அழைத்து வந்தேனே.
கொண்டு ஆமா.
அரண்மனை.